ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்ஸ், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி செகப்பரிசின்னு சொல்லுவாங்க, இல்லைனா மாப்பிளை சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க. இதை நான் வந்து நான் ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊறி இருந்துச்சு. இதோட நான் இன்றைக்கி கொஞ்சமாக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நான் ஒரு ஒன் ஹவர் தான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு ஒன் கப் செகப்பரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கே இருக்கணும். இதை நான் இப்போ ஒரு வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம தோசை கல்லுலேயோ இல்லைனாக்கா இந்த மாதிரி பணியார கல்லுலேயோ ஊற்றி எடுக்கலாம். உங்களுக்கு தோசையாக வேணாலும் அடை தோசை மாதிரி கூட ஊற்றி சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி பணியாரம் மாதிரி சுட போகிறேன். இதுக்கு கார சட்னி ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் சாப்பிட்டிங்கனாக்கா கண்டிப்பாக சுகர் லெவல் கம்மியாகும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, ரத்த சோகையாக இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போது இது ஒரு சைடு எனக்கு ஈவனாக வெந்துடுச்சு. நான் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிறேன். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுத்தா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் திருப்பி விட்டுட்டேன். இப்போ இன்னொரு சைடு வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் கால்சியம் டெஃபிஷியன்சி வரும். ஸோ அந்த மாதிரி டைம்லேயே கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி ஏஜுக்கு மேலே இதை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போது ஈவனாக எனக்கு எல்லாமே குக் ஆகிடுச்சு. இதை நான் வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதுக்கு கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி எதோட வேணாலும் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ரொம்பவே நல்லது நம்மளோட ஹெல்த்துக்கு. நல்லா உள்ளே நல்லா சாஃப்டாகவே ஈவனாக குக் ஆகி வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோட மீட் பண்ணுறேன். பாய்.